அழுகையோடு இருக்கிறவர்களை கர்த்தர் ஸ்ட்ரென்தன் பண்றார்னு இருக்கு. பலத்தின் மேல பலன் அடைவார்களாம். தேவ சமூகத்தில் கண்ணீர் விடுகிறது. பல கண்ணீரை கடந்த ஒன்றாம் தேதியும் சரி, அதுக்கு அடுத்த அந்த ஒன்றாம் தேதி மாலையிலையும் சொல்லி பல காரியங்களை உங்களோட பேசினேன். எத்தனை விதமான கண்ணீர் அப்படின்னு சொல்லி உங்களோட பேசினேன். தகப்பன் தாயார் பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீர் இருக்கிறது, தாழ்மையின் கண்ணீர் இருக்கிறது, ஊழியத்தை நிமித்தம் விடுகிற கண்ணீர், அறிவுரையின் கண்ணீர், ஆலோசனையின் கண்ணீர், அக்கறையின் கண்ணீர், அனுதாபத்தின் கண்ணீர், பதில் கொடுக்கிற கண்ணீர். சில நேரம் கடைசியா சொன்ன எட்டாவதாக தாமதம் பண்ணுகிற கண்ணீர். தாமதமாக கண்ணீர் வடிப்பாங்க சில நேரம். ஆமாம், ஏசாவை போல கண்ணீர் விட்டு கேடியும் மனமாறுதலை கடைசி வரைக்கும் காணாமல் போயிட்டான். சில கண்ணீருக்கு பதிலே வரமாட்டுக்கு. ஏன்னா காலம் தாழ்த்தி கண்ணீர் வடிகிறது, காலம் தாழ்த்தி அழுகிறது. அதெல்லாம் கதை நடக்காது. அழுற நேரம் அழுதணும், ஜெபம் பண்ணுற நேரம் ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணிடணும். இப்படி பல கண்ணீரை உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். அதே போல வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தஞ்சு எட்டு, அவர் மரணத்தை ஜெயமாய் விளங்கினார், கர்த்தர் எல்லா முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை துடைத்தார் என்பதா. அவர் மரணத்தை ஜெயமாய் விளங்குவாராம். அப்போ உயிர்த்தெழுந்த இயேசு எல்லா முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை துடைத்தார். உயிர்த்தெழுந்த இயேசு கண்ணீரையும் துக்கத்தையும் துயரையும் துடைத்தார் என்பதை யோவான் இருபதாம் அதிகாரத்திலிருந்து உயிர்த்தெழுந்த இயேசு எத்தனை இடத்துல தரிசனமாகி என்னென்ன காரியங்களை செய்தார் என்று அன்னைக்கு மாலை கூட்டத்தில் பேசினேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மகதலனா மரியாளின் கண்ணீரை துடைத்தார். அன்பா இருக்கிறவர்களின் கண்ணீரை துடைப்பார். எம்மாவூர் சீஷர்களில் அவர்களுக்கு தரிசனமாகி வழிகளில் துக்கத்தை மாற்றினார். அவங்க வாழ்க்கையில் இருக்கிற வழியில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் மாற்றினார். மூன்றாவது, பின்மாற்றத்தில் இருக்கிற பேதுரு சீஷர்களின் கண்ணீரை துடைத்தார். பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் திரும்பி கொண்டு வர்றார், அந்த துக்கத்தை மாற்றுகிறார். நான்காவது, சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து தேவன் கண்ணீரை மாற்றுகிறார். ஐந்தாவது, அவிசுவாசமா இருந்த தோமாவை விசுவாசம் உள்ளவனா இருன்னு அவன் துக்கத்தையும் மாற்றினார். ஆறாவது, கண்ணீரை மாற்றி அவர்களை ஆசீர்வதித்தார். தரிசனமானார். மரணத்தை ஜெயமாய் விளங்கின ஆண்டவர் எல்லா முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை துடைக்கிறவர். இந்த காலை ஆராதனையில உங்களோட ஒரு சில வார்த்தையை நான் பேச விரும்புகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களோட இடைப்பட என்னை நடத்தின ஆவியானவருக்காக நன்றி.
ஸ்தோத்திரம். கண்டினியூ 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 கண்ணீர், கண்டினியூ டியர்ஸ். தொடர்ந்து சில நேரம் அழுதுகிட்டே இருப்போம் பாருங்க, கண்ணீராக வரும். ரெண்டு ஆஸ்பெக்டில் நான் இன்னைக்கு காலையில் பேச போகிறேன். ஒன்று, கண்ணீரினால் வர்ற பலவீனங்களும் இருக்கிறது, கண்ணீரினால் வருகிற ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. ரெண்டு காரியத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்ணீரினால் வருகிற ஆசீர்வாதங்கள். முத கண்ணீரினால் நமக்கு கிடைக்கிற பலன். நீங்கள் வேதத்தை வாசித்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் அன்னாள் என்கிறவர்களை நீங்கள் பார்க்க முடியும். அவள் பெனின்னாள் அன்னாளை வேதனைப்படுத்திட்டே இருந்தா, குத்திக்கிட்டே இருந்தா. ஆனால் எல்கானாவுக்கு அண்ணா மேலே அவ்வளோ ஒரு ஆசை, சந்தோஷம், லவ் அண்ட் அஃபயர் பயங்கரமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் அன்னாளை குறித்து. பத்து பிள்ளை இருந்தாலும் பத்து பிள்ளைய காட்டிலும் நீ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம்னு அன்னாளை பலப்படுத்துகிறா. அந்த நேரத்தில் அதிகமாக தின்பண்டங்களை வேற ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அண்ணால செட்டப் பண்ணுறாரு பாருங்க. தோத்துறோம். சில நேரம் பாருங்கள், அழுகிற பிள்ளைக்கு ஒரு லேஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்தா போதும். அழு அழுகிற பிள்ளைக்கு ஒரு டாய்ஸ் கொடுத்தா போதும், அழுகையை சைங்கன்னு நிரப்பிடும். அழும். டக்குன்னு ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுத்தா, ஒரு சாக்லேட்டை பார்த்தா சில பிள்ளைகளுக்கு ச சவுண்டெல்லாம் அப்படியே உள்ளே போயிடும். சிலருக்கு சில காரியங்கள் தின்பண்டம் மாதிரி சில டாய்ஸாக இருக்கலாம், சிலருக்கு சில தேவையாக இருக்கலாம், சில பொருளாக இருக்கலாம். அழுகையை நின்றும் சில பொருளை பார்த்தோன்னே. சிலருக்கு சில பொருளை பார்த்தோன்னே கூட கொஞ்சம் அழுகை வரும் சிலருக்கு. அப்படியும் இருக்குது, சில இருக்குது. ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன் வீடியோ பார்த்தேன் பார்த்தேன் அப்போது ஒரு அப்பா ஒரு மகளையும் மகனையும் வெளியே கூட்டு வராங்க. மகளை பார்த்து மகளுக்கு ஒரு பைக்கு, எலக்ட்ரிக் பைக்கு, சின்ன பைக், அது முன்னாடி நிற்கிது. அந்த மகள் அதை பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பி. அவ மகளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓடி போய் அந்த எலக்ட்ரிக் பைக்கில் ஏறி அப்படியே அப்பா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அழல ஒன்றும் சொல்ல, பயங்கர ஹாப்பி. அவன் பையன் என்னடா அவ தங்கச்சிக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டாங்களே, நம்மளை விட்டாங்களே அப்படின்ற மாதிரி அப்படியே அப்படியே அப்பா பார்க்குறான், அவளை பார்க்குறான், பைக்கை பார்க்குறான், அப்படியே நிற்கிறான் அண்ணங்காரன். திடீர்னு அந்த பொண்ணு அவ அண்ணனை பார்த்து சி சீத அப்படிங்கிறா. உடனே அண்ணங்காரன் இப்படி திரும்பி பார்க்குறான், அவனுக்கு ஒரு பைக்கு பிரம்மாண்டமாக நிற்கிது. ஆனால் பயலுக பாருங்க, பொண்ணு பைக்கை பார்த்தோன்னே பைக்குக்கு தான் ஓடி போவா. ஆனால் இந்த பையன் பைக்கை பார்த்தோன்னே பைக்குக்கு ஓடி போக மாட்டான், வேற அப்பாட்ட வந்து கட்டி பிடிச்சி ஏங்கி ஏங்கி அழுவான். சிலது அன்போட சில கிடைக்கிற பொருள் நமக்கு கண்ணீரை உண்டாக்குது இல்லை? சில நேரம் அப்படி இருக்குது. சிலருக்கு கண்ணீர் வந்துச்சுன்னா சில பொருளை கொடுத்தாங்க தோத்திரம் அப்படின்னு அழுகையா பள்ளத்தாக்காவது புண்ணாக்காவது தோத்திரம். நான் அழுகதே நான் அதை வாங்குறதுக்கு தான்ன்ற மாதிரி அழுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
அழுததே காரணம் நீ ஏதாவது கொடுப்ப அதனால தான் அழுதேன் அப்படின்னு இருக்கும். சில குரூப் இருக்கு, பல விதத்தில் அழுக இருக்கு. கண்ணீர். இங்க வேதம் சொல்லுகிறது, எல்கானா அவர்கிட்ட சொல்றான், பத்து பேர்ல நீ எனக்கு எவ்வளோ பெருசுமா, நீ என் செல்லல, என் ராஜாத்தில அப்படிங்கிறான். ஆனாலும் அவள் அழுகை நிற்கல. வேதவசனம் சொல்லுகிறது, அவள் தேவ சமூகத்தில் மிகவும், பத்தாம் வசனம், போய் மிகவும் மனங்கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தார். ஏலி பார்த்தான், வெறிக்கிறவளை போல இருக்கிய, ஒன்றும் பேசலை. இல்லையா, நான் மன கிளேசம் உள்ள ஒரு பெண், புள்ள இல்லை, அதுக்காக அழுகிறேன். தேவரீர் எனக்கு ஒரு குழந்தையை தருவீரானால் அந்த பிள்ளையை உமக்கே தருவேன்னு பொருத்தனை பண்ணி கொண்டார். ஏலி சொன்னான், கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டு அதுக்கு ஏற்ற பதிலை தருவார், சமாதானத்தோட போன்னு அனுப்புனார். அழுகைக்கு பலன் உடனே கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி, சிறு வயதிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவர். இஸ்ரவேலில் தீர்க்கதரிசி அபிஷேகம், ராஜாவின் அபிஷேகம். ஆமென். கர்த்தர் அவனுக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கான் பாருங்க. தீர்க்கதரிசி, ராஜா, ஆசாரி அபிஷேகம், மூணு விதமான அபிஷேகத்தை சாமுவேல் தீர்க்கதரிசி மேல கர்த்தர் வைத்து தேவன் அவரை நடத்தினார். இஸ்ரவேலில் நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. சவுல கர்த்தர் ராஜா வேணும்னு இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்ட உடனே அதற்காக தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேலில் நடத்தினவர் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி. இப்போ அழுகையில பிறந்த நம்ம ஆளு அழுதுகிட்டே இருக்கிறார். என்னன்னு அவரை போய் கேட்டேன். அவர் சொன்ன காரியங்களை வாசிக்க போகிறோம். அழுகையிலே பிறந்து அழுகையிலேயே பிறந்து அழுகைக்கு பதில் கிடைத்தவர் தான் சாமுவேல் தீர்க்கதரிசி. அழுகைக்கு பதிலாய் வந்தவர் சாமுவேல் தீர்க்கதரிசி. இந்த